தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருகின்றார் keerthy suresh. இவர் தன்னுடைய காதலருடன் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கடந்த சில வாரங்களுக்கு முன் தகவல் வெளியாகி வந்தன. இந்த தகவல் இணையத்தில் உலா வந்த நேரத்தில் நடிகை keerthy suresh தன்னுடைய காதலை உறுதி செய்யும் வகையில் புகைப்படத்தை வெளியிட்டார். இதன் மூலம் இது வதந்தி இல்லை, உண்மைதான் என தெரிய வந்தது. தன்னுடைய பதினைந்து வருட காதலரான ஆண்டனி என்பவரை திருமணம் செய்து கொள்கின்றார் நடிகை keerthy suresh. பிரமாண்டமாக நடந்து முடிந்த இந்த திருமணத்தின் புகைப்படங்களை நடிகை keerthy suresh தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இந்த நிலையில் கோவாவில் நடக்கும் keerthy suresh Antony திருமணத்தில் நடிகர் தளபதி விஜய் கலந்து கொண்டுள்ளார். இந்த புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. keerthy suresh மற்றும் விஜய் இருவரும் இணைந்து பைரவா மற்றும் சர்க்கார் ஆகிய இரண்டு திரைப்படங்களில் நடித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.